Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். வழக்கமான நீர்ப்பாய்ச்சலுக்குப் பின் இன்று என் ரோஜா செடிகளுக்கு கொடுக்கப் போகும் உரம் N P K பதிமூன்று நாற்பது பதிமூன்று ஆகும். இதில் பதிமூன்று சதவீதம் நைட்ரஜனும் நாற்பது சதவீதம் பாஸ்பரஸும் பதிமூன்று சதவீதம் பொட்டாசியமும் இருக்கும். இது ஆரோக்கியமான வேர் வளர்ச்சிக்கும் தாவரத்தின் வளர்ச்சிக்கும் உதவி செய்யும். வெப்ப காலங்களில் பெரும்பாலும் ரோஜாக்கள் பூக்க அனுமதிக்காதீர்கள், அது செடியின் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். லிட்டருக்கு ஒரு கிராம் வீதம் எடுத்து பயன்படுத்தலாம். இது புதிய வேர் வளர்ச்சியை தூண்டுகிறது. கிளைகள், பூக்கள் மற்றும் மகசூலை அதிகரிக்கிறது. வழமையான முறையில் பெரிய தொட்டிக்கு அறுநூறு மில்லியும் சிறிய தொட்டிக்கு முன்னூறு மில்லியும் கொடுக்கிறேன். இன்றைய உரமிடல் இது மட்டுமே. தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.